இந்த கருப்பு சட்டத்தை அவங்க கொண்டு வர்றது அவங்க வந்து இப்போ மெஜாரிட்டியாக இல்லை அப்படிங்கிறதுனால தான் ஒரு பயம், ஒரு அச்சம். கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், உதாரணத்துக்கு தெலுங்கு தேசம், சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், இது போன்ற கூட்டணி கட்சி முதல்வர்கள் எப்பயாவது இதுக்காக எதிர்ப்பு தெரிவிச்சிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் தான். எங்ககிட்ட இந்த ஒரு சட்டம் இருக்குது, இந்த சட்டத்தை வச்சு நாங்கள் என்னன்னாலும் பண்ணுவோம் அப்படிங்கிற அவங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுக்குற மாதிரி தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. எதிர்கட்சிகள் வந்து இதில் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா வந்து எல்லாத்துக்கும் துணிஞ்சு தான் இவங்களை வந்து 11 வருஷமா இந்த எதிர்கட்சிகள் வந்து இழுத்து கொண்டு இருக்கு. இவங்க என்னன்னாலும் பண்ணுவாங்கன்னு தெரியும், என்ன பண்ணாலும் சரி, எது வந்தாலும் நாங்கள் தாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்கட்சிகளே வந்து இவங்களை வந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
எந்த எல்லைக்கு போவாங்க,
இந்த சட்டம் வரும்போது பயப்பட வேண்டியது யாருன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சி முதல்வர்கள் முதல்ல பயப்படணும். அடுத்து பாரதிய ஜனதாவிலேயே இருக்கக்கூடியவர்கள் அமித்ஷா, மோடி, இந்த ரெண்டு பேருக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள், இவர்களுக்கு எதிராக வரக்கூடியவர்கள், செல்வாக்கு உள்ளவர்கள் அப்படின்னு நினைக்கக்கூடிய முதல்வர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பயப்படணும். ஏன்னா எங்களுக்கு எதிராக நீ எதை எப்ப செஞ்சனாலும் எங்ககிட்ட
இது ஒரு வித்தியாசமான பார்வையால இருக்கு.